உங்கள் முன்னால் எப்படிப்பட்ட ஒரு உலகம் இருக்கிறது, அந்த உலகத்தை நீங்கள் கண்கொண்டு பாருங்கள் என்று ஒரு குழந்தைக்கு காட்டி தருகிற போது, இன்றைக்கு நீங்கள் உங்கள் குழந்தைகளை புத்தக கண்காட்சிக்கு கூட்டிக் கொண்டு வந்தால் நாளை அவர்கள் உங்களை கூட்டிக் கொண்டு வருவார்கள். நாளை அவர்கள் உங்களை அறிவு சார்ந்த இடங்களுக்கு அழைத்து செல்வார்கள். இதுதான் அடிப்படை. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு எதை தருகிறீர்களோ அதை அவர்கள் உங்களுக்கு திருப்பி தருவார்கள். நீங்கள் அவர்களுக்கு ஒரு செல்போனை மட்டும் வாங்கி வைத்து கொடுத்துவிட்டு உங்கள் வேலைகளில் நீங்கள் மூழ்கி இருந்தால் அவர்கள் உங்களிடம் திரும்பி வர மாட்டார்கள். புத்தகங்கள் உங்கள் குழந்தைகள் உங்களிடம் திரும்பி வருவதற்கான பாதையை காட்டுகின்றன. உயர்ந்த மதிப்பீடுகள் அல்லது உயர்ந்த சிந்தனைகள், நாம் உறவுகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற உணர்வுகளை எல்லாம் நமக்கு புத்தகங்கள் தான் கொடுக்கின்றன. நிறைய பெற்றோர்கள் ஒரு தவறு செய்கிறார்கள். குழந்தைகளுக்கு ஜெனரல் நாலேஜ் புக் அல்லது ஒரு அவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான நூல்களை வாங்கி கொடுத்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். தேர்வுகளில் வெற்றி பெறுவது முக்கியம்தான், அதைவிட முக்கியம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது. சிறந்த மதிப்பெண்களை பெறுவது முக்கியம்தான், அதைவிட முக்கியம் அவர்கள் சிறந்த மனிதர்களாக மாறுவது. வெறும் பாடப்புத்தகங்களை படிப்பதனாலோ மதி மதிப்பெண்களை பெறுவதனாலோ ஒருவர் சிறந்த மனிதராக மாறிவிட மாட்டார். அதனால்தான் நான் திரும்ப திரும்ப நான் மன்றாடுவது என்னவென்றால், உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்ய விரும்பினால் அவர்கள் மனங்களில் முதலில் முதலீடு செய்யுங்கள், அவர்கள் சிந்தனைகளில் முதலில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் அவர்களுக்கு பணத்தை சேமித்து வைத்தால் போதும் என்று நினைக்காதீர்கள். அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் எங்காவது போய்விடக்கூடும். ஏதாவது ஒரு வாழ்க்கையை அவர்களே தேர்ந்தெடுத்து கொண்டு விட முடியும். ஆனால் அவர்கள் இதயங்களில் நீங்கள் செய்கிற முதலீடு, அறம் என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன, சமுதாய பொறுப்பு என்றால் என்ன, நம்முடைய மொழி என்றால் என்ன, இலக்கியம் என்றால் என்ன, இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிற கற்றுக் கொடுக்கிற போது அந்த குழந்தைகள் ஒருபோதும் தங்கள் பெற்றோர்களை கைவிட மாட்டார்கள், தங்கள் குடும்பத்தை கைவிட மாட்டார்கள், தங்களுடைய பந்தங்களை கைவிட மாட்டார்கள். அவர்களுக்கு எல்லாமே முக்கியம் என்று தோன்றும், எல்லாமே முக்கியம். ஆனால் குழந்தைகளை வெறுமனே பொழுதுபோக்கிற்கும் பணத்திற்கும் மட்டும் பழக்கப்படுத்தினால், படி படி, வேலைக்கு போ வேலைக்கு போ, சம்பாரி சம்பாரி, அந்த பொசிஷனுக்கு போ இந்த பொசிஷனுக்கு போ, அது எதுவுமே அவர்களுக்கு எந்த வேல்யூவையும் கற்றுக் கொடுக்காது. ஏன்னா ஒரு குதிரையை நீங்கள் பந்தயத்தில் ஓடுவதற்கு எப்படி வேண்டுமானாலும் பழக்கலாம். குதிரை பந்தயத்தில் மட்டும்தான் ஓடும். அது உங்களோடு பேசாது, உங்களை அணைத்துக் கொள்ளாது, உங்களோடு மறுமொழி சொல்லாது. யோசித்து பாருங்கள், குழந்தைகளை நீங்கள் வெறும் பந்தய குதிரைகளாக மட்டும்தான் வளர்க்கப் போகிறீர்களா என்று. நிச்சயமாக இல்லை. பந்தய குதிரைகள் ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடிவிட்டு நின்று போய்விடும். ஆனால் நாம் இதயங்களில் செய்யக்கூடிய முதலீடுகள், அந்த இதயங்களில் செய்யக்கூடிய அந்த முதலீடு தான் அவர்களை சிறந்த மனிதர்களாக மாற்றுவது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையும் பாதுகாப்பானதாக மாற்றும்.
அதனால் தான் நான் நிறைய இடங்களில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இது போன்ற புத்தக கண்காட்சிகள் என்பவை எல்லாருமே சொல்லுவாங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எதை வாங்குவது, எந்த புத்தகத்தை வாங்குவது என்று தெரியவில்லை என்கிற குழப்பம் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கிறது. வருவார்கள், அவர்களுக்கு தெரிந்த எழுத்தாளராக இருந்தால் அவருடைய புத்தகத்தை வாங்குவார்கள். மற்றபடி இதில் நாம் என்ன புத்தகத்தை வாங்குவது என்கிற ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கிறது. நான் இந்த இடத்தில் இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பை பற்றி நான் குறிப்பிட விரும்புகிறேன். எதை படித்தீர்கள், எதை மறந்தீர்கள்? இந்த கேள்வியை நீங்க யாராவது எப்பாவது கேட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்களா? வாழ்க்கையில் நீங்கள் எதை படித்தீர்கள், எதை மறந்தீர்கள்? நாம் எதையாவது ஒன்று படிக்கிறோம், பல அறிவியல் கருத்துக்கு. உதாரணமாக வள்ளுவர் ஒரு வாக்கியத்தை எழுதுகிறார், கற்றதினால் ஆன பயன் என்று. ஆமா, நம்ம படிக்கத்தான் செஞ்சிருக்கோம், அதனுடைய பயன் என்ன? ஒரு வேலைக்கு போனது மட்டும்தான் அதனுடைய பயனா? எத்தனை விதமான இலக்கியத்தில் அறிவியல் கருத்துக்கள், வாழ்வியல் கருத்துக்கள் நமக்கு சொல்லித்தரப்படுகின்றன. எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க. ஸ்கூலுக்கு போகாம யாருமே இல்லை. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததில் திடீர்னு பாடப்புத்தகத்தை எடுத்து பார்த்தா அந்த பாடப்புத்தகத்தில் சொல்லித்தரப்பட்டவற்றில் ஒரு பத்து சதவீதமாவது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அது வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோமா? அப்படி அப்ளை பண்ண முடியலைன்னா அப்போ அதனுடைய பயன் என்ன? நாம் எதை படித்தோம், எதை மறந்தோம்? இந்த கேள்வி மிக மிக முக்கியமானது. கற்றதினால் ஆன பயன் என்ன? அப்படி பார்க்கிற போது இப்போ உதாரணமாக உங்க எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற வார்த்தை தெரியாதவர்களே கிடையாது. அதனுடைய பொருள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பிறப்பால் எல்லோரும் சமம் என்பதை வாழ்க்கையில் நாம் எத்தனை தரம் உயர்ந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம்? எப்போதாவது அந்த கருத்தை வாழ்க்கையில் செயல்படுத்தி இருக்கிறோமா? நம்மால் அப்படி செயல்படுத்த முடிந்ததே இல்லை. அதனால் இதை நாம் திரும்ப திரும்ப படிக்கிறோம், பல தலைமுறைகளாக படிக்கிறோம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. ஏன் நம்மால் பிறப்பால் எல்லோரும் சமம், எல்லா உயிர்களும் சமம் என்பதை ஏன் ஏற்க முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம்தான் இருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லிவிட்டால் எப்படி சமமாவோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாம் தொடர்ந்து படிக்க வேண்டும்.
அது ஒரு நல்ல கருத்து தான். நிறைய பொன்மொழிகள் இருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் படிச்சிருக்கோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா படிச்சிருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டுக்காரனை நம்ம வந்து விரோதமாக பா பார்க்கறதில்ல. ஆனால் இங்கேருந்து போகிறவங்கள பலர் ரொம்ப விரோதமாக பார்க்குறாங்க. நாடு விட்டு நாடு போகிறவன் மேலே அந்த உள்ளூரில் பலவிதமான எனிமிட்டி இருக்குது. இப்போ இன்னும் கூட சில ஊர் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களுக்கு வீடு கொடுக்க மாட்டோம், குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுக்க மாட்டோம். அப்போ வந்து நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு படித்தோம் இல்லையா? அதை எப்படி புரிந்து கொள்வது? நாம் புரிந்துதான் படிக்கிறோமா, அறிந்துதான் படிக்கிறோமா என்றால் இல்லை. அந்த வாக்கியம் சொல்வதற்கு நன்றாக இருக்கிறது என்று அதை சொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா எல்லா ஊரும் என் ஊர் தாண்டான்னு ஒருத்தன் சொல்றான்னா, அதை வந்து நீ அப்படி சொல்ற ஒருத்தனை நீ அக்செப்ட் பண்ணுவியா? உனக்கு அது சௌகரியமா இருக்கு, யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த உலகமே நீ அக்செப்ட் பண்ணிக்கணும்ட்டு. அப்படி ஒருத்தன் வந்து உன் முன்னாடி வந்து நிற்கிறான், நீ வேற்றூர்காரன், நீ வேறு சாதியை சேர்ந்தவன், வேறு மதத்தை சேர்ந்தவன், நீ என்னுடைய அந்த ஒரு நிலப்பரப்பிற்கு உரியவன் அல்ல என்ற ஆயிரம் கேள்விகளை நாம் எழுப்பிக் கொள்கிறோம். அப்படி என்றால் நாம் உண்மையிலேயே படித்தோமா என்கிற கேள்வி வருது. அதனால் தான் வள்ளுவர் கேட்கிறார், கற்றதினால் ஆன பயன் என்பதை பற்றி அவர் சொல்கிறார். நீங்கள் அடிப்படையில் ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இவ்வளவு புத்தகங்கள் ஏன் புத்தகம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சில பேர்த்துக்கு கூட தோணலாம். ஏனென்றால் நாம் ஏற்கனவே படித்ததை புரிந்து கொள்வதற்கே புத்தகங்கள் தேவை. நாம் ஏற்கனவே அறிந்ததை அறிந்து கொள்வதற்கே புத்தகங்கள் தேவை. நாம் நிறைய விஷயங்களை அறிந்ததாக நம்புகிறோம். உண்மையிலேயே நாம் அறிந்திருக்கிறோமா? புதுமை பித்தன் ஒரு இடத்தில் கேட்கிறார், வாழ்வதாக சொல்கிறோம், உண்மையில் வாழ்கிறோமா என்று கேட்கிறார். இது ஒரு ஒரே ஒரு ஒற்றை வாக்கியம்தான். இந்த வாக்கியத்தினுடைய பொருளை எப்படி புரிந்து கொள்வது? வாழ்வதாக சொல்கிறோம், உண்மையில் வாழ்கிறோமா? அப்ப உண்மையில் வாழலைன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாம் வாழ்கிற வாழ்க்கையினுடைய பொருள் என்பது என்ன? நாம் வாழ் நாம் வாழ்க்கை என்று சொல்வதுதான் உண்மையிலேயே வாழ்க்கையா என்கிற பல கேள்விகள் நமக்கு எழுகின்றன. நண்பர்களே, படிப்பினுடைய பயன் அல்லது நாம் எதை படித்தோம் எதை மறந்தோம் என்று கேட்பதனுடைய பொருள் என்னவென்றால், நாம் அறிந்ததாக நம்புகிற ஒன்றைத்தான் நாம் உண்மையிலேயே அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கிற போது நாம் இப்ப உதாரணமாக அறம் பற்றிய நிறைய கருத்துக்கள் நமக்கு சொல்லப்படுகின்றன. அறம் செய்ய விரும்பு என்று சொன்னால் அறம் என்பது என்ன? நம் வாழ்க்கையில் அறம் இருக்கிறதா? அல்லது அறம் என்று சொல்லப்பட்டவற்றிற்கு எதிராக நாம் எத்தனை செயல்களை ஒவ்வொரு நாளும் செய்கிறோம்? துரோகங்கள், ஏமாற்றங்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, நாம் இன்னும் சொல்ல போனால் சக மனிதன் மீது வெறுப்பை வைத்துக்கொண்டு பயன் கருதி அவனிடம் ஒரு உறவு பாராட்டுவது, நம்மை நேசிப்பவர்களை நாம் ஏமாற்றுவது, நமக்கு அவர்கள் மேல் குற்றம் இழைப்பது, இதில் ஏதாவது ஒன்றை நாம் செய்யாதவர்கள் எப்போதாவது இருக்கிறோமா?
நண்பர்களை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னொன்று, இந்த நாட்டில் இப்பொழுது நிறைய கருத்துக்கள், எல்லா பக்கமும் கருத்துக்களினுடைய குவியல்களாக இருக்கின்றன. நீங்கள் அந்த கருத்துக்களை எப்படி புரிந்து கொள்வது என்று கூட தெரியவில்லை. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் வருது. ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணால் ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் வருது. யூடியூப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் வருது. எதை நாம் தேர்வு செய்வது? நமக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம் இப்பொழுது வந்து விட்டது. எது சரியானது? இப்போ சமீபத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். அதில் தெருநாய்களை பற்றி ஒரு பிரச்சனை. இது ஒரு இப்போ சோசியல் மீடியா முழுக்க அதை பற்றி பயங்கரமாக பேசிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனையில் என்ன முடிவெடுப்பது? இப்பொழுது நான் வந்து பார்த்தீங்கன்னா நாய் வளர்க்கக்கூடியவன். என்னுடைய வீட்டில் நான் தொடர்ச்சியாக நாய்கள் வளர்க்கக்கூடியவன். எனக்கு நாய்கள் மிகவும் பிடிக்கும். நான் அதை பாதுகாத்து வளர்க்கக்கூடிய ஒருவன். உங்களில் பலரும் கூட அந்த பெட்ஸ், அந்த நா நாய்கள் மேல் பூனைகள் மிகுந்த அன்பு கொண்டவர்கள் இருக்கலாம். இப்பொழுது தெருவில் நாய்கள் தெரிகின்றன, தெரு நாய்கள் இருக்கின்றன. அந்த நாய்களுக்கு சில பேர் உணவளிக்கிறார்கள். உணவளிப்பதோடு தங்களுடைய கடமை முடிந்து விடுகிறது என்று நினைத்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு நாய்க்கு தேவைப்படுவது உணவு மட்டுமல்ல, அதுக்கு பராமரிப்பு தேவைப்படுகிறது, பாதுகாப்பு தேவைப்படுகிறது, அன்பு தேவைப்படுகிறது, எல்லாமே தேவைப்படுகிறது. இன்னொன்று, நாய்கள் அடிப்படையில் ஒரு வனவிலங்கு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம கூட வச்சிருந்து சிவிலைஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதாவது ஓரளவுக்கு அதை சிவிலைஸ் பண்ணி வச்சிருக்கிறதா நம்புகிறோம். அடிப்படை அதனுடைய இயல்பு என்பது அது வந்து ஒரு வனவிலங்கு, வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கு. அந்த வேட்டைத்தன்மையை நீங்கள் அதை ஜீன்லேருந்து எடுக்கவே முடியாது. ஆனால் நம்ம அதை ஒரு ஹோம் அனிமலாக கன்வெர்ட் பண்ணி, நம்ம அப்படித்தான் சொல்லணும், அதை கன்வெர்ட் பண்ணி நம்ம கூட வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பிரச்சனை, தெருக்கல்ல ஏராளமான நாய்கள் இருக்கின்றன. நான் நாய்களை நேசிப்பவன். ஆனால் தெரு நாய்கள் குழந்தைகளை கடிக்கின்றன, மனிதர்களை கடிக்கின்றன, மிகப்பெரிய அபாயங்களை பலருக்கும் விளைவிக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று கேட்டால், நாய்களை நேசிப்பதாக சொல்லக்கூடியவர்கள், நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது, அதுக்கு சாப்பாடு கொடுக்கறத தடுக்கக்கூடாது, நீங்கள் அதை ஒரு பெரிய இது மாதிரி வச்சு ஹோம் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணணும், இப்படியெல்லாம் வந்து கருத்துக்களை சொல்கிறாங்க. மனிதர்களுக்கு கூட முழுமையாக உணவிட முடியாத ஒரு நாட்டில்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்ற இடத்திலிருந்து இதை நாம் பேச வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் என்னுடைய நாய் நாய்கள் மீதான என்னுடைய அன்பு என்பது அது முழுமையான ஒரு அன்பு. அதே அன்பு எனக்கு குழந்தைகள் நடந்து தெருவில் நடந்து செல்லக்கூடிய குழந்தைகள் மேல் இருக்கிறது, முதியவர்கள் மேல் இருக்கிறது, நாய்களால் தாக்கப்படுகிற மனிதர்கள் மீதும் இருக்கிறது. ஆனால் என்ன இங்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், யாராவது ஒரு தரப்பை எடுத்துக்கொள்கிறார்கள். ஒன்று, முற்றிலுமாக நாய்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். இன்னொரு தரப்பு நாய்களை முழுமையாக பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த இடத்தில் இலக்கியம் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறது, இதுதான் முக்கியமான விஷயம். நான் வந்து ஒரு அற்புதமான ஒரு கதை ஒன்றை படித்தேன். இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கப்போ ஏன் நான் இலக்கியம் படிக்க வேண்டும், புத்தகம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், அது மனிதர்கள் மீதான அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது மிருகங்களின் மீதான அன்பாக இருந்தாலும் சரி, அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொன்றினுடைய இயல்பையும் நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாய்கள் நமக்கு, இது இலக்கியங்கள் நமக்கு காட்டுகின்றன. ஒரு ராத்தல் இறைச்சி என்று ஒரு கதை, அதை நகுலன், தமிழின் புகழ் புகழ்பெற்ற ஒரு படைப்பாளி, அந்த கதையை எழுதியிருக்கிறார். ஒரு ராத்தல் இறைச்சி. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த நாய்கள் பற்றிய இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருந்த போது, நாய்களை நாம் ஏதோ பாதுகாக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் பல சமயங்கள்ல என்னன்னா, நம்ம நாயை ஹேண்டில் பண்ணவே இல்லை, நாய்கள் தான் நம்ம ஹேண்டில் பண்ணுது. நமக்கு வந்து எப்படி நடந்துக்கிட்டா பிடிக்குமோ அப்படி நம்ம நடந்துக்கிட்டா தான் நம்ம அதற்கு ஃபீட் பண்ணுவோங்கிறத அது ரொம்ப ஈஸியாக ட்ரெயின் ஆகிடுது. நாய்கள் ரொம்ப ஈஸியாக ட்ரெயின் ஆகக்கூடிய ஒரு விலங்கு. உங்களுக்கு என்ன செஞ்சால் பிடிக்குமோ அது அது செய்யும். ஒரு ராத்தல் இறைச்சிங்கிற ஒரு கதையை வந்து, அந்த கதையை நான் இப்போ படித்தப்போ எனக்கு ஒரு பெரிய வியப்பு என்னென்னா, ஒருத்தர் வந்து ஒரு டாக் வீட்டில் வளர்க்கிறார், ஒரு நாட்டு நாய். அந்த நாய் இவர்கிட்ட வந்து, அந்த நாய்கிட்ட இவர் பேசுவார். உதாரணமாக, இன்னைக்கு நம்ம ஒரு சினிமாவுக்கு போகலாமா அப்படின்னு கேட்பார். அது இவரை ரொம்ப அலட்சியமாக பார்க்கும். அதுக்கப்புறம் உனக்கு கதை சொன்னால் பிடிக்குமான்னு கேட்பார். இவர் ஒரு ரைட்டர், நகுலன் தன்னை தான் அந்த க கதாபாத்திரமாக வச்சிருக்கார். உனக்கு ஒரு கதை சொன்னால் பிடிக்குமா அப்படின்னு கேட்குறார். ஆனால் அது அதை கண்டுக்காது வந்துட்டு இவரை பெருசாக பொருட்படுத்தாது. ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் இவர்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதற்கு இறைச்சி போடுவாங்க. மற்ற நாட்களில் இறைச்சி கிடையாது. அப்போது அந்த சம்பவங்களை, அந்த சீக்வன்ஸை விவரிக்கிறாரு. ஒரு மதியானம் பன்னெண்டரை மணிக்கு அதுக்கு இறைச்சி வைப்பாங்க. அந்த இறைச்சி வைக்கிறதுக்காக அந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரன் வந்து இறைச்சிக்கு காசு வாங்க அவன் ரூமுக்குள்ளே வர்றது உட்பட அந்த டாக்குக்கு தெரியும். அவன் ரூமுக்குள்ளே வந்தோடனே துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடான். இறைச்சி வாங்கிட்டு வரல, இன்னும் இறைச்சி வாங்க போகிறதுக்கு காசு வாங்க வர்றான். அது ரொட்டீனாக நடக்கிறதுனால அந்த பேட்டர்ன் அதுக்கு தெரியும். அவன் காசு வாங்கிட்டு போவான். காசு வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் இது என்ன பண்ணும், இறைச்சி வாங்கிட்டு வருவான். இறைச்சி வாங்கிட்டு வந்தோடனே இவருடைய பூட்ஸ் காலை அது பயங்கரமாக நக்கும், பயங்கரமாக பூட்ஸ் காலை நக்கும். இவருக்கு அது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். எத்தனையோ தடவை சொல்லுவார், நீ இதை நக்காத, அது கேட்கவே கேட்காது. அது அதிகபட்சமாக பண்ணும். இவர் மேலே விழுந்து புரளும் அப்படியே. மற்ற நாள்லாம் இவரை கண்டுக்காமல் இருக்கும்.
அப்போது ஒரு நாள் அதே மாதிரி இது வழக்கமாக எல்லா வெள்ளிக்கிழமையும் இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை இவருடைய நண்பர் ஒருத்தர் வெளியூர்லேருந்து வந்துடுறார். வந்தோடனே அவர் பேசிகிட்டே இருக்கார். ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்ததில் வேலைக்காரனை கூப்பிட்டு இறைச்சி வாங்குறதுக்கு காசு கொடுக்க இவர் மறந்துடுறார். அது ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக அங்கங்கே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் அவரை கொண்டு போய் ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்காக அவர் வெளியே போயிடுறாரு. வெளியே போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த டாக் அப்படியே அவருடைய கெண்டைக்கால் சதையை வந்து கவிருது. கவி அப்படியே கடிச்சிருது வந்துட்டு. இவரால் அதை இமேஜினே பண்ண முடியல, இது எப்படி இந்த விஷயத்தை வந்து இந்த டாக் இப்படி வந்து நடந்துக்கிறது அப்படின்னு. அது மைண்டில் ஒரு பேட்டர்ன் இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்னுக்கு வெளியே ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அது உங்களை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். அதை குறை சொல்ல முடியாது, அதுதான் அதனுடைய இயல்பு. நீங்கள் அதை வந்து ஆர்டிஃபிஷியலாக ஹியூமனைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ண உடனே அது தன்னுடைய அந்த பிரைமேட்டிவ் ஸ்டேஜுக்கு அது போயிடுது. அந்த பேட்டர்ன் நீங்கள் டிசை டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா. அப்போது ஒரு வீட்டில் அவருக்கு அப்போ இந்த கதை எப்படி முடியும், ரொம்ப அற்புதமான நகல் அதை எழுதியிருப்பார். அது என் காலை கடிச்சது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த இறைச்சிக்காக அது என் பூட்ஸ் காலை வந்து நக்கிக்கிட்டே இருந்தது இல்லையா. நண்பர்களே, நிறைய மனிதர்கள் இதை செய்வார்கள். இந்த கதை ஒரு குறியீடு. அது மிருகத்தினுடைய இயல்பு பற்றி மட்டுமல்ல, இந்த கதை ஒரு குறியீடு. தேவைகளுக்காக நம்மை அண்டி இருப்பவர்கள், தேவைகளுக்காக மட்டுமே நம்மை அன்பு செய்யக்கூடியவர்கள். தினம் தினம் நீங்கள் வழக்கமாக ஒருவருடைய தேவையை நீங்கள் நிறைவு செய்து கொண்டிருந்து விட்டு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதை உங்களால் செய்ய முடியாமல் போனால், அந்த நாய் தன்னுடைய எஜமானுக்கு என்ன செய்ததோ அதை மனிதர்கள், உங்கள் நீங்கள் நம்பியவர்கள், நீங்கள் நேசித்தவர்கள், அவர்கள் உங்களுக்கு செய்வார்கள். ஏற்கனவே செய்தும் இருப்பார்கள். நீங்க ஸ்டாப் பண்ணக்கூடாது. எனக்கு முடியலைன்னு சொல்லிடக்கூடாது. ஒருத்தர் கூடவே நீங்க இருந்து எல்லாம் பண்ணிருப்பீங்க, ஒரு நாள் உங்களுக்கு முடியாம போயிடும். என்னால பண்ண முடியல, எனக்கு சக்தி இல்லை, என்கிட்ட காசு இப்ப இல்லை, அதெல்லாம் சொல்ல உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏனென்றால் இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன். ஆனா ஒருத்தன் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க உங்களுக்கு, என்னைக்காவது ஒரு நாள் ஹெல்ப் பண்ணுவான். அவன் வந்து பாருங்க, அவன் எவ்வளவு தங்கமானவன். அதுக்கு ஒரு மோசமான பழமொழி இருக்கு, அது மேடையில சொல்ல முடியாது, அது கிராமத்தில் இருக்கும் அந்த பழமொழி தெரியும்.
இங்கே நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரே ஒரு கதை, ஒரு ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கதை. இந்த கதைக்குள்ளாக ஒரு மிருகத்தினுடைய இயல்பு சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் மிருகமாக இருந்து பரிணாம வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி அடைந்த மனிதர்களிடமும் இதே குணம்தான் இருக்கிறது என்பதை ஒரு கதை சொல்கிறது. அப்படி என்றால் இலக்கியம் நமக்கு தொடர்ந்து கற்பிக்கிறது. இந்த கற்பித்தல் தான் நம்முடைய மனதை விரிவுபடுத்துகிறது, நம்முடைய சிந்தனையை விரிவுபடுத்துகிறது. கவிதைகள், கதைகள். ஏன் நாம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் பரப்புனா போதும்னு நினைக்கிறோம் இல்லையா? அது அறிவு அல்ல. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. ஒரு காலத்தில் வந்து உலகத்தில் வந்து ஒரு எந்தெந்த நாட்டில் என்னென்ன தலைநகரம் இருக்குது, எந்தெந்த நாட்டு கொடி எப்படி இருக்கும், இந்த மாதிரி நிறைய தகவல்கள், உலக அதிசயங்கள் என்ன இருக்குது, இதெல்லாம் இன்றைக்கி தேவையே இல்லை. ஏன்னா சின்ன குழந்தைங்க கூட எல்லா கேள்விகளுக்கும் ஒரு ஏஐ மூலமாக ஒரு பதிலை உடனே பார்த்துடுறாங்க. நம்மளும் அப்படி தான் இருக்கோம். உங்கள் தலைக்குள்ளார நீங்கள் எதையுமே ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தகவல்களை, இன்ஃபர்மேஷனை, ஏன்னா உங்களுக்கு எது தேவைன்னாலும் அடுத்த செகண்ட் நீங்கள் அதை வந்து கையில் இருக்க மொபைல் மூலமாக நீங்கள் பெற்றுக்கலாம். அப்போ உங்கள் நம்ம மூளைக்குள்ளே எதை நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம்? இந்த ஏஐ, இந்த கூகுள், இதெல்லாம் கொடுக்க முடியாத ஒன்று இருக்கிறது. அதைத்தான் நாம் கொடுக்க வேண்டும், அதைத்தான் கவனம் செலுத்த வேண்டும். அது என்னென்ன வேல்யூஸ், ஹியூமன் வேல்யூஸ், மனித குல அறம், வாழ்வியல், வாழ்வியலினுடைய தத்துவங்கள், இவற்றை சொல்லக்கூடிய புத்தகங்கள் குழந்தைகளை கட்டாயப்படுத்தி படிக்க வைக்க வேண்டும் என்று நான் சொல்வேன். பாட புத்தகங்களை மட்டுமல்ல, சிறந்த கதை புத்தகங்களை. அவர்கள் நீங்கள் ஒரு முறை கட்டாயப்படுத்தினால் மறுமுறை புத்தகங்களை வாங்கி தருமாறு அவர்கள் உங்களை கட்டாயப்படுத்துவார்கள். அந்த ருசியை குழந்தைகளிடம் உண்டாக்க வேண்டும். நன்றாக கவனியுங்கள், அந்த ருசி மிக மிக முக்கியம். அந்த ருசியை ஏற்படுத்துவதற்காகத்தான் இங்கே நண்பர் ச விஷ்ணுபுரம் சரவணன் போன்றவர்கள் ஊர் ஊராக அலைந்து குழந்தைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க ராப்பகலாக சுற்றி கொண்டு புத்தகங்கள் எழுதி அதை புத்தகங்களிடம் கொண்டு போய் சேர்த்து குழந்தைகளுக்கு மொழியினுடைய ருசி, கதையினுடைய ருசி, வாழ்வியலினுடைய ருசி, இந்த ருசி இல்லாவிட்டால் இந்த பர்கரு, இந்த இங்கே விற்கக்கூடிய இந்த பண்டங்களுடைய ருசி, இதை தவிர உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ருசியுமே தெரியாது. ஸ்விக்கியில் என்னென்ன ஃபுட்டு ஆர்டர் போட்டால் இவ எங்கே போகலாம், எங்கே சிட்டியில் எங்கே நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்குது, இதை மட்டுமே ருசி என்று வாழ்க்கையில் குழந்தைகள் அறிந்து கொண்டு விட்டால் வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கான எந்த தைரியமும் அவங்களுக்கு இருக்காது.